ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. மதியானத்திலிருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட் வந்திருக்குது. இன்னைக்கு வந்தது மட்டுமே அத்தனை அப்டேட் ஆன தகவல்களையும் வந்து ஒரு தொகுப்பா பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தலைப்பே கொடுக்க தேவையில்லை, எல்லா தரப்புல இருந்துமே நியூஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லெபனானை பார்த்துட்டு அப்புறம் ஈராக்குடைய படைகளை பத்தி பார்த்துக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நஸ்ருல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேத்து வந்து ஒரு தாக்குதல் நடந்துச்சு. நேத்து பல தாக்குதல் நடந்துச்சு. அதுல ஒரு முக்கியமான தாக்குதல்ல தான் வந்து நஸ்ருல்லாவுடைய அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய அலி கராக்கி அப்படிங்கக்கூடியவர்கள் வந்து இறந்து விட்டாங்க. அவங்க தான் வந்து பார்த்தா நஸ்ருல்லாவுக்கு அப்புறம் ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தளபதி, முக்கியமான ஒரு லீடர். அவரவே நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம், சாச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்தும் அவங்களுடைய ஊடகம் முழுவதுமே வந்து நாங்க உறுதிப்படுத்திட்டோன்னே சொல்லி செய்தியை வந்து பரப்பிட்டாங்க. ஆனா வந்து இன்னைக்கு வந்து நஸ்ருல்லா அவர்கள் வந்து அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து பொய், அந்த மாதிரிலாம் இல்லை, ஆனா தாக்குதல்ல அவர் இருந்திருக்காரு, ஆனாலும் ஒரு சிறிய காயத்தோடு தப்பிச்சிருக்காரு, இறைவனுடைய கிருபியால அவரை வந்து எங்களுக்கு மீண்டும் கிடைத்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இந்த ஆபரேஷன் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு நஸ்ருல்லா அவர்கள் இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. நமக்கு நேத்தே இந்த தகவல் வந்துச்சு. ஆனா வந்து நஸ்ருல்லா அவர்கள் வந்து உறுதிப்படுத்தணும்னு நம்ம வெயிட் பண்ணோம். நல்லபடியாக வந்து அவர் வந்து உயிர் தப்பி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்தான். தலைவர்கள் இறந்தாலும் அந்த இடத்துல புதிய தலைவர்கள் வருவாங்க, அதுல நமக்கு சந்தேகம் இல்லை. அதுக்கு எல்லாத்துக்குமே தயாராகத்தான் ஒவ்வொரு போராளி குழுவும் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா உச்சக்கட்டத்துல சூழ்நிலை போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து தலைவர்கள் வந்து மாறாமல் இருக்கிறது ஒரு நல்லதா இருக்கும், அது ஒரு அட்வான்டேஜா இருக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து இவர் வந்து இப்ப சேஃபா இருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து அமெரிக்காவுடைய சிஎன்என்லயே வந்து போட்டிருந்தாங்க. அது முற்றிலும் வந்து பொய்யான விஷயம். இன்னைக்கு ஈரான் வந்து வன்மையா கண்டிச்சிருக்காங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரானுடைய புதிய ஜனாதிபதி வந்து சமாதானத்துக்கு தயாரா இருக்காரு, இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்க முடித்து கொள்ள விரும்புறோம், அதனால எங்களுடைய ஆயுதங்களை எல்லாத்தையும் நாங்க கொண்டு வந்து கொடுத்துறோம், நீங்களும் உங்களுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருங்க, பொது இடத்துல வச்சிடலாம், வச்சுட்டு நம்ம பேசி தீர்த்துக்கலாம், இனி உங்களுக்கு சந்தேகமே வேணாம், எங்கள்கிட்ட என்ன ஆயுதம் இருக்கு, உங்கள்கிட்ட என்ன ஆயுதம் இருக்கு, நாம என்ன செய்ய போறோம், யார் எப்படி அடிக்க போறோங்கிறதெல்லாம் வேணாம், இனி நமக்குள்ள டென்ஷன் இல்லாம எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம், சமாதானத்துக்கு போயிடலாம்னு சொல்லி லெபனானை இஸ்ரேல் தாக்குனதுக்கு அப்புறம் ஈரான் பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஊடகத்துல போட்டாங்க. அதை இன்னைக்கு வன்மையா கண்டிச்சு ஈரான்ல இருந்து வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரை கேட்டு இப்படி எல்லாம் போடுறீங்க, இதெல்லாம் வந்து பொய்யான தகவல், நாங்க அடுத்த கட்டம் வந்து லெபனானோடு இணையறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம், நீங்க லெபனான்ல இப்ப என்ன வேலையை பண்ணி வச்சிருக்கீங்க, நேற்று ஒரு நாள்ல மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா காலையில் வீடியோல இருநூறை தாண்டிருச்சுன்னு சொன்னோமா, இப்ப ஐநூத்தி இருபது பேர் வந்து இறந்திருக்காங்க லெபனான்ல நேத்து நடந்த ஒரு தாக்குதல்ல. என்ன சொல்றது, ஐநூத்தி இருபது பேர் ஒரே நாள்ல வந்து இறந்திருக்காங்க. அது இல்லாம ஆயிரக்கணக்கான பேர் வந்து அடிபட்டிருக்காங்க. பகப்போனா காசால நடந்ததை விடவே வந்து ஒரு பெரிய தாக்குதல் தான் இப்ப அங்க நடந்திருக்குது. இன்னுமே வந்து எண்ணிக்கை போயிட்டு இருக்கு. முழுசா அப்புறப்படுத்துனதுக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர் பாதிப்படைஞ்சிருப்பாங்கன்னு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் பேர் வந்து அதுல பாதிப்படைஞ்சிருப்பாங்களாட்டிருக்கு. அதனால வந்து இன்னைக்கு வன்மையா கத்தி இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தா கண்டனம் தெரிவிச்சுட்டே இருக்காங்க. ஈரான் வந்து நீங்க செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, இதுல வேற நாங்க உங்கள்ட்ட சமாதானத்துக்கு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனத்தை போட்டிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னா சைனா சைனா வந்து சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமானமற்ற செயல், இப்படி எல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க, ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க தாக்கறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, நீங்க போராளி குழுக்களை வந்து தாக்கறதுக்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு, அதை மட்டும் நீங்க செய்யுங்க, இதையெல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சைனாவும் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த மூணு கண்டனம் பார்த்துட்டுமா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அப்படியே நம்ம இஸ்ரேலுக்குள்ள வந்தா அவசர நிலை பிரகடனப்படுத்திட்டாங்க. ஏன் அவசர நிலை பிரகடனப்படுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஏன்னா நேத்து அந்த கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா லெபனானுடைய போராளி குழு ஆறு தாக்குதலை கிளைம் பண்ணிருக்காங்க. அந்த ஆறு தாக்குதலும் இஸ்ரேல்ல அவர்கள் செஞ்சது. அந்த ஆறுமே பாத்தீங்கன்னா உண்மையாக தான் இருக்குது. அதோடைய வீடியோக்களே அவங்களே வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து மூச்சுடாம இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் தான் இறந்துட்டாங்க, மிச்சவங்களும் ஒரு பத்து பேர் வந்து காயமடைந்திருக்காங்க. இது ஒண்ணும் வந்து பெரிய தாக்குதல் கிடையாது, எங்களுடைய அந்த அயன்டோம் வந்து சுட்டு வீழ்த்திருச்சுன்னு சொல்லிட்டு ஏமாற்றி பொய்யான விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா லெபனானுடைய போராளி குழு லைவா வீடியோவா வெளியிட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கே தெரியும் லெபனானுடைய போராளி குழு சொல்றதை நம்புறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அந்த தாக்குதல் வந்து துல்லியமா இருந்திருக்கு. ஆறு இடத்துல அந்த ஆறு இடத்துல மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரமாட் டேவிட் விமான நிலையம் இருந்துச்சு பாருங்க, அதை நேத்து மீண்டும் வந்து அடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இரண்டாவது தடவையும் விமான நிலையம் வந்து அடிக்கப்பட்டதுனாலையும் ஆறுமே துல்லியமான தாக்குதலா இருந்தனாலையும் அதுல எல்லாத்துலயுமே வந்து பார்க்கும்போது Fateh one and Fateh two அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு புதிய ஏவுகணைகளை இவங்க பயன்படுத்திருக்காங்க. அதை நம்ம அன்னைக்கே சொன்னோம், ஒன்னு எண்பது கிலோமீட்டர், ஒன்னு நூத்தி முப்பது கிலோமீட்டர் வந்து பயணித்து செல்லக்கூடியதுன்னு சொல்லிட்டு அது அனுப்புனா இவங்களால அதை கண்டுபிடிக்கவும் முடியல, தடுக்கவும் முடியாம இருக்கு. அது வந்து துல்லியமான தாக்குதலா இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து வேற வழியே இல்லாம இஸ்ரேல்ல அவசர நிலை பிரகடனப்படுத்திட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் யாரும் வெளியில சுத்திட்டு இருக்க முடியாதுங்கிற அளவுக்கான நிலைமை. இப்ப வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக அங்க ஃபுல்லா சைரன் ஒழிச்சிருக்குது. அங்க வந்து இப்ப வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக வந்து இருந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம வந்து லெபனான்குள்ள வந்தோம்னா லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் வந்து காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம்ல. அதாவது வந்து எல்லை ஓரங்கள்ல இருக்கவங்க வந்து அப்படியே வந்து ஊருக்குள்ள போயிட்டு இருக்காங்கன்ட்டு. அந்த ஊருக்குள்ள போகும்போது வந்து பார்த்தா அங்கிருந்த ஒரு கிறிஸ்டின் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், கிறிஸ்துவர்கள் வாழக்கூடிய ஒரு சிட்டி, அதுதான் வந்து கிறிஸ்டின் சிட்டி. அந்த இடத்துக்குள்ள வந்து பார்த்தா இந்த எல்லையில இருந்து தெற்கு லெபனான் மக்கள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து உள்ள எல்லாம் நுழையக்கூடாது, நீங்க இந்த இடத்துக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தடுத்திருக்காங்க. கொஞ்சம் அந்த இடத்துல சச்சரவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து நமக்கு பிரச்சனை வேணாம், ஏற்கனவே வெளியிருந்து பிரச்சனை இருக்கும்போது நம்ம உள்ளுக்குள்ள எதுக்கு சண்டை போட்டுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா விட்டுட்டு நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு வேற ஊருக்கு வந்து அந்த எல்லையில இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஏழு லட்சம் மக்கள் காலியாகணும்னா ஏழு லட்சம் மக்கள் ஊருக்குள்ள வந்து அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஏரியால ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துல எல்லாம் வந்து தங்க வைக்க வேண்டியது வந்துடும். அதுக்குதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான அறிவிப்பு சிரியாவுடைய தரப்புல இருந்தே அறிவிச்சிட்டாங்க, எங்களுடைய கதவு உங்களுக்காக திறந்திருக்கு, லெபனான்ல இருந்து எந்த பொதுமக்கள் வேணா எங்க ஊர்ல வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு ஒரு நல்ல அறிவிப்பு பாருங்க. காசாவுக்கு வந்து இது வந்து காசாவுல பிரச்சனை வந்த போது அப்படி ஒரு நிலைமையே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா சுத்தி வளைச்சு வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் புடிச்சிட்டாங்க. பொதுமக்கள் வெளியே போகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா போனாங்கன்னா என்ன பண்ணாங்க, ரஃபாவுடைய கேட்லயே அப்படி ஒரு தாக்குதலை பண்ணி திரும்பி ஓட வர வச்சாங்க. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்க. ஆனா லெபனான் மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, சிரியா வந்து நாங்க கதவை திறந்து வச்சிருக்கோம், நீங்க உள்ள வாங்க பாத்துக்கலாம், உங்களோடு நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை நாங்க கொடுப்போம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி அதை எங்கள்கிட்ட கேளுங்க, இனி இஸ்ரேலை எதிர்த்து எங்களுடைய கரமும் வந்து உங்களோடு கோர்த்து நம்ம சேர்ந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிரியாவுடைய பிரதமரே வந்து அறிவிச்சிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல அறிவிப்பு தான். அதே நேரத்துல லெபனான்ல இன்னும் சில பகுதிகள்ல எல்லாம் வந்து உள்ள போன மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கவங்க வந்து ஸ்வீட் கொடுத்து வரவேற்றிருக்காங்க. அதான் அவங்களுக்குள்ள எல்லாம் சண்டை இல்லை, அவங்களா சேர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மக்களுக்குள்ள வந்து ஒற்றுமையும் இருக்குது. அடுத்து ஈராக்கு, ஈராக்ல இருந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் ஈராக்ல இருந்து சயீத் அல் சுஹாதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஆயிரக்கணக்கானவர்களை வந்து லெபனானுக்குள்ள அனுப்ப போறோம் இஸ்ரேலை எதிர்க்கறதுக்காக. எப்படி இஸ்ரேல் வந்து உள்ள நுழையிறாங்கன்னு நாங்க பாத்துறோம், நாங்க போய் நாங்க இப்ப லெபனான்ல சேர போறோம், நீங்க லெபனானுக்குள்ள வரவே முடியாது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு ஈராக்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஈராக் மட்டும் கிடையாதாமா, சிரியாவில இருந்தும் வந்து படைகள் போயிருக்கு. இப்ப கூட வந்து அவசரத்துக்கு இரண்டாயிரம் பேர் வந்து அங்க போயிருக்காங்க, எல்லையில நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளக்குள்ள நுழைய விடக்கூடாது, உள்ளக்குள்ள நுழைய விட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கனால ஆரம்பத்திலேயே வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இஸ்ரேலும் உள்ளக்குள்ள அவ்வளவு சீக்கிரத்துல நுழைய மாட்டாங்க. காரணம் என்னன்னா, காசாக்குள்ள வந்து அப்படியே வந்து இவங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர மாதிரியான நில அமைப்பு இருக்கு. ஆனா வந்து லெபனான்ல அப்படி இருக்கானா அப்படி கிடையாது. அது ரொம்ப ஒரு படர்ந்த ஏரியா, பத்தாவதுக்கு எங்க பார்த்தாலும் மலை மலை குன்றுகள் அந்த மாதிரியே இருக்குமாமா, காடுகள் அப்படி இருக்குமாமா. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு புரிஞ்சிருச்சு நம்ம அவசரப்பட்டு வந்து தரைவழி தாக்குதல போனோம் கைமாதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அவங்க இப்ப வான் தாக்குதல தான் அதிகமா செஞ்சுட்டு இருக்காங்க. தரைவழிக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. அதுலயும் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இதே வேலையை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, உள்ள போய் தாங்க முடியாத அடியை வாங்கி லெபனான்ட்ட வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டு வெளியே வந்தவங்க தான் இஸ்ரேலு. அதுக்கப்புறம் லெபனான் பக்கமே போய்க்கிறது இல்லை, அப்படிதான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப அதை நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி ஆறை போல எங்களை நினைக்காதீங்க, நாங்க டெக்னாலஜில ரொம்ப வளர்ந்துட்டோம் அப்படின்னாங்க. அதுதான் நமக்கு தெரியும். இப்ப வந்து பார்க்கும்போது பேஜர் அட்டாக் இதெல்லாம் வந்து நடந்திருக்குன்னா இவங்க டெக்னாலஜி வச்சுதான் தாக்கியிருக்காங்க. இவங்களால தரை வழியிலாம் வந்து லெபனானுக்குள்ள வந்து எதுவும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறது இன்னுமே அவர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு பயமா இருக்கு. ஆனாலும் இவர்கள் உள்ளக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஈராக்ல இருந்தும் சிரியால இருந்தும் இப்போதைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்லாம் ஆல்ரெடி இருக்காங்க. அது இல்லாம முப்பதனாயிரம் பேர் கிளம்பி வரதாக இருக்காங்க. இதை வந்து பார்த்தா இன்னைக்கு ஈராக்குடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இப்ப வந்து லெபனான் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஆட்கள் வெளியிருந்து தேவைப்படுது. ஏன்னா வந்து இவங்க வந்து முதல் தடவை அந்த பேஜர் அட்டாக் பண்ணதுல யாரெல்லாம் அடிபட்டாங்களோ, இறந்தவங்க வந்து அவ்வளவுதான், இறந்தவங்களை விட்டுருங்க, அடிபட்டவங்களே வந்து இப்ப உடனே வந்து யாரும் கலந்துக்க முடியாது போர்க்களத்துல. அவங்களாம் மூணு மாசம் ஆறு மாசம் ஆகும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தா ஆள் பற்றாக்குறை வந்துடக்கூடாது. இவங்கள்ட்ட ஆள் பற்றாக்குறை இருக்காது. ஏற்கனவே ஒரு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க அங்க போராளி குழுல. அது போகவும் வெளியிருந்து வந்து என்ன பண்றாங்க, முப்பதனாயிரம் பேர்லாம் வராங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய தொகை தான். இந்த இடத்துல ஹவுதிக்கள் மீண்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னி வந்து யூகேவும் யூஎஸும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தா இஸ்ரேல் விஷயத்துல உதவி செய்யறக்கே யோசிக்கணும் லெபனானுக்கு எதிராக. அந்த அளவுக்கு ஒரு காரியத்தை நாங்க பண்ண போறோம். இன்னி உங்களுடைய கப்பல்கள் எதை பார்த்தாலும் சரி அதை தாக்குறதா எங்களுடைய வேலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹவுதிக்களும் வந்து அவங்களுடைய அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஈரான் ஆகட்டும் ஹவுதிக்கள் ஆகட்டும் நீங்க வந்து கேட்கக்கூடிய கேள்விதான், ஏன் இன்னும் அவங்க கலந்துக்காம இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்பதான் போற ஆரம்பிச்சிருக்கு. அவங்க எல்லாருமே அறிவிச்சிட்டு இருக்காங்க, நாங்க கலந்துக்க போறோம், அடுத்த கட்டமா யோசிச்சுட்டு இருக்கோம், இதை அப்படியே நாங்க விட மாட்டோம், இஸ்ரேல் இப்பவே ஸ்டாப் பண்ணாட்டினா கண்டிப்பா இதுக்கான விலையை வந்து கொடுத்துதான் ஆகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி வந்து லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல சண்டை வரும் சண்டை வரும்னு பல மாசமா, ஒரு மாசமா ரெண்டு மாசமா பல மாசமா சொன்னாங்க, டிசம்பர்ல இருந்து சொல்லிட்டு இருக்கு இஸ்ரேலு நாங்க லெபனான் மேல போரிட போறோம்ட்டு. ஆனா டிசம்பர்ல இருந்து சொன்னவங்க இப்ப அடுத்த டிசம்பரே வரப்போகுது, செப்டம்பர்ல தான் செஞ்சிருக்காங்கன்னா ஒன்பது மாசம் கழிச்சுதான் வந்து எதிர்த்து தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் பிடிக்கும். இந்த தடவை வந்து பார்க்கும்போது ஈரானும் சரி, சிரியாவும் சரி, ஈராக்கு, ஏமன் இவங்க நாலு பேருமே அவங்களுடைய தரப்புல இருந்து வந்து நாங்க கண்டிப்பா இதுக்கு வந்து பதிலடி கொடுப்போம், நாங்க இந்த தடவை விட்டு விலக மாட்டோம், தேவையான அனைத்தையும் கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு களத்திலேயே நாங்க இறங்கதான் போறோம்னு சொல்லி அறிவிச்சிட்டு இருக்காங்க. முதல் கட்டமா தான் முப்பதனாயிரம் பேர் வந்து வராங்க. இது இல்லாம பார்த்தா இரண்டு தரப்புல இருந்து விமான சேவையை வந்து ரத்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதாவது லெபனான்ல இருந்தும் இனிமேல் வந்து இஸ்ரேல்ல இருந்தும் எங்கேயுமே வந்து விமான சேவை இருக்காது. நிறைய கம்பெனி வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. எங்களுடைய ஏர்லைன்ஸை உங்க இடத்துல வந்து நாங்க என்ன பண்ண மாட்டோம், இனி ஓட்ட போறதில்ல, நாங்க வந்து பயணிக்க மாட்டோம், இந்த போர் நிறுத்துற வரையும் இந்த போரெல்லாம் நிக்கிற வரையும் வந்து நாங்க வந்து இதை வந்து ஓட்டவே மாட்டோம்னு சொல்லிட்டு ஏர்லைன்ஸ்ல இருந்து வந்து ஒரு அஞ்சாறு முக்கியமான ஏர்லைன்ஸ்லாம் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க வான் தாக்குதல் செய்யும் போது ஏர்லைன்ஸ்ல இருந்துலாம் வந்து விமானங்கள் பறந்துட்டு இருந்தா அது மேலேயே தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இப்ப மிடில் ஈஸ்ட் முழுவதுமே வந்து பிரச்சனைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இது முதல் வந்து காசா இஸ்ரேல் போரா இருந்துச்சு, அதுக்கப்புறம் லெபனான் இஸ்ரேல் போரா மாறுமான்னு பார்த்தா இது முஸ்லீம் விசஸ் இஸ்ரேல் போரா மாறிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் நிலைமை மாறிட்டு இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஒரு பக்கமாக இணைந்து கொண்டிருக்காங்க. ஈராக், ஈராக்கு, சிரியா, லெபனான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் வந்து பார்த்தா இஸ்ரேல் நின்றுட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்க்கும்போது காசாவும் வந்து முஸ்லீம் நாடா இருக்கு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு மதத்துல இருக்கவங்க இன்னொரு மதத்துல இருக்கவங்கள வந்து எதிர்க்கிற மாதிரியான சண்டையாக போய் கொண்டிருக்கு அவங்களுடைய பூர்வீக நிலத்துக்காக. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.